இறைவன் எப்படி ஆடினார், இதுதான் வந்து முதல்ல தேவாரத்துக்கு மூத்த பதிகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பதிகம். இந்த பதிகத்திலிருந்து தான் நமக்கு தேவாரமே கிடைக்குது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு 11ஆம் திருமுறையிலிருந்து நாம் பாட போகிறோம். 11ல் 2 திரு ஆலங்காட்டு மூத்த பதிகம். எடுத்துக்கிட்டீங்களா? தண்ணி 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 எடுத்துக்கிட்டாச்சா? எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா? ஆ, ரைட். 8 இல்லை, 1 இல்லை, 3 இல்லை, 2. 2 தண்ணி. ஆமாம், அதுதான். எப்படி 11ஆம் திருமுறையில் 11 தான். 11ல் 2. இப்போ இது வந்து நட்டப்பாடை பண் அப்படின்ற பண்ணில் கம்பீர நாட்டை என்கின்ற ராகத்தில் அமைந்த பதிகம். நேரடியாக.